ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சபையாரை அன்போடு வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 14வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்கலாம். யாராவது ஒரு ரோமர் 14 வசனம் 17.
தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல. It is not about what we eat, it is not about what we drink, it is not about what we wear. நம்ம என்னத்தை புசிக்கிறோம், என்னத்தை குடிக்கிறோம், என்னத்தை உடுக்கிறோம், அல்லது எங்க நம்ம இருக்கிறோம், அது என்னெல்லாம் வருதோ பாருங்களேன், இந்த உலக பிரகாரமான காரியங்கள். அதாவது வேதம் ரொம்ப அழகா சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் இப்போ புசிப்பும் குடிப்பும் அல்ல. அப்ப தேவனுடைய ராஜ்யம் என்னவா இங்க போட்டிருக்கு, ரொம்ப அழகா தெளிவா இருக்கு. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால உண்டாகும் சந்தோஷமும். ஹல்லேலூயா. ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா நீதி அப்படின்னா ரைச்சியஸ்னஸ். நீதி அப்படின்னும் பொழுது என்ன அப்படின்னா, தேவனுடைய பார்வையில எது சரியானது, right doing before God. Hallelujah, ஆமென். தேவன் என்ன, நான் எப்படி வாழ்ந்தா, என்ன நான் செஞ்சா தேவன் அதுல பிரியமா இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் எடுக்கும்படிக்கு யோவான் ஸ்நானிடத்துல வருகிறார். அப்ப யோவான் ஸ்நானன் நான் ஏற்கனவே இயேசுவை பத்தி நல்லா அறிந்தவன் சொல்றான், ஏன்னா அவருடைய பாதரட்சன் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் இல்லை என்று சொன்னவன் எப்படி அவருக்கு ஞான ஸ்நானம் கொடுக்க முடியும் இல்ல? அப்ப அங்க சொல்றாரு, நான் தகுதியே இல்லாதவன் ஆயிற்று அப்படின்னு சொல்லும்பொழுது இயேசு கிறிஸ்து அங்க ஒரு வார்த்தை சொல்லுவாரு, இல்ல இல்ல, இது தேவனால நியமிக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் கர்த்தருடைய பார்வையில சரியானது. நான் இதை செய்யும் பொழுதுதான் வானத்திலிருந்து ஒரு சத்தம் வரும், என்ன தெரியுமா? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில எது நீதி? இன்னைக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு சும்மா நம்ம ஒரு டிராஃபிக்ல நம்ம போயிட்டு இருக்கிறோம், ஒரு சிக்னல்ல நிக்கணும் அப்படின்னா அது நீதி. இந்த உலகம் நமக்கு வைத்திருக்கிறதான ஒரு நீதி. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்திலையும், ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறவங்க லஞ்சம் வாங்கக்கூடாது, நீதி. சரியா ஒரு கடைக்கு போனா பில்லோட பொருட்களை வாங்கிட்டு வர நீதி. அப்போ இப்படி எல்லாத்துலயும் நீதி இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதியிலே பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். நீங்க வீட்டில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா மத்தேயு 3வது அதிகாரம் கடைசி பகுதியில இயேசு அந்த ஞான ஸ்நானத்துக்கு வரும்பொழுது யோவான் ஸ்நானம் சொல்றான், இல்ல இல்ல, நான் உம்மிடத்துல பெற வேண்டியதா இருக்க, நீர் ஏன் என்னிடத்துல வருகிறீர்? ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, இது தேவனுடைய நீதி.
இதுதான் கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ இப்பொழுது எனக்கு இடம் கொடு. ஹல்லேலூயா. யோவான் ஸ்நானம் பார்த்தீங்கன்னா, ஐயோ எப்படி இப்படி அப்படின்லாம் கேட்கல. ஆண்டவர் சொன்ன உடனே அவருக்கு இடம் கொடுக்கிறான். அந்த நீதி நிறைவேறின உடனே வானத்திலிருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. வானம் திறக்கப்பட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான். அப்போ நம்ம லைஃப்ல நம்ம ஆண்டவரை பிரியப்படுத்தணும் அப்படின்னா நம்ம எப்படிப்பட்டவர்களா இருக்கணும் அப்படின்னா, எல்லா காரியத்திலையும் நீதி செய்கிறவர்களாய் சரியாய் நடக்கிறவர்களாய் நம்ம காணப்படணும். அதான் சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யம் நீதியும், அடுத்தது என்ன சொல்றாரு, சமாதானமும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாராவது வாசிங்க. ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 26 வசனம் 3.
அக்காலத்திலே
இல்ல இல்ல, ஏசாயா 26:3.
உம்மை உறுதியாய் பற்றிக் கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர்.
இன்னைக்கு நம்ம சமாதானத்தை தேடிட்டு இருக்கிறோம்ல. சிலருக்கு காசு இருக்கலாம், எல்லா தேவைகளும் கூட சந்திக்கப்படலாம், ஆனாலும் இருதயத்துல ஒரு சமாதானம் இல்லை பாருங்களேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யம் முதல்ல நீதி, இரண்டாவது அது சமாதானம். ஹல்லேலூயா. சரி, இப்போ ஒரு கேள்வி எல்லாம் நீங்க யோசிக்கலாம், தேவனுடைய ராஜ்யம் இனி வரப்போகிறதா? எங்க இருக்கு தேவனுடைய ராஜ்யம்? இதே இயேசு கிறிஸ்து சொல்றார், தேவனுடைய ராஜ்யம் இனி வரப்போகிற ஒரு ராஜ்யம் இருக்கு, ஆனால் தேவனுடைய ராஜ்யம் இப்பொழுது உங்கள் நடுவில் இருக்கிறது. ஹல்லேலூயா. God is ruling. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை வேளையில நம்முடைய சபையில தேவ பிரசனம் இருக்கு அப்படின்னா தேவன் இந்த சபையை ஆளுகை செய்கிறார். அதுதாங்க தேவனுடைய ராஜ்யம். அந்த பாடல் பாடின தேவ ராஜ்யம் தேடி வந்தால் தேவ நன்மையை நம்ம பெற்றுக்கொள்வோம். அப்போ இங்க அதுதான் சொல்றாரு, யாருக்கு அந்த சமாதானம்னா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன். ஹல்லேலூயா. ரூத் சொல்றாங்க, நான் உம்மை விட்டு போவதை குறித்து இனி நீர் பேசாத. நான் அதுல அவங்க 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 செய்த காரியத்துல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில சமாதானம் வேணாம். இந்த சமாதானம்ன்றது அப்படி என்ன தெரியுங்களா? இந்த சமாதானம், இந்த பீஸ், ஷாலோம் அப்படின்றது ஒரு காசுனாலேயோ, இல்லை நம்ம பல இடங்களுக்கு வெளியே போகிறதுனாலேயோ, இல்லை பயங்கரமா எல்லாரும் சூழ்ந்து சிரிச்சிட்டு அதுல வர்றது அது கிடையாது சமாதானம். இது எதுவுமே இல்லாத சூழ்நிலையிலையும் கர்த்தர் கொடுக்கிறதான ஒரு பூரண சமாதானம். ஹல்லேலூயா. இயேசு சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு இன்னைக்கு நாமளே பக்கத்துல வேணா பார்த்து கேளுங்க, உங்களுக்கு அந்த சமாதானம் இருக்குதா? நமக்கு அந்த சமாதானம் இருக்கா? அதாவது இது எப்படி இருக்கு அப்படின்னா, இல்ல ஆண்டவரே எல்லாத்தையும் தேவனுடைய ராஜ்யம் என்ன தெரியுமாப்பா, நீதி, சமாதானம், அடுத்தது மூணாவது ஒண்ணு எல்லாத்தையும் மேலே வச்சுட்டாரு. இப்போ எடுத்துக்கொள்ள வேண்டியது யார் அப்படின்னா நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? தேவையான நேரத்துல சமாதானத்தை எடுக்கிறோம். அப்போ நம்ம சொல்றோம், இல்லை இல்லை இது ஏன் சமாதானம் இல்லை, கர்த்தர் கொடுத்த சமாதானம். அதே தேவையான நேரத்தில் என்ன செய்றோம், எடுத்து அதை வச்சுட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டே இருக்கிறோம், எனக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை. அப்போ ஆண்டவர் சொன்னது பொய்யா?
என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அடுத்தது மூணாவது சொல்றாரு, பரிசுத்த ஆவியினால உண்டாகிற. எத்தனை பேர் பரிசுத்த ஆவியை பெற்றுட்டீங்கன்னு விசுவாசிக்கிறீங்க? அப்ப ஏன் நம்ம சந்தோஷமா இருக்க முடியல? நம்மளை எது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு? பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனுடைய அடிப்படையா இங்க வேதம் சொல்லுகிறது, அவர் கொடுக்கிற சந்தோஷம். ஹல்லேலூயா. இயேசுவின் சீடர்கள் இயேசு உயிர் தெழுந்த பிறகு பயந்து அறை வீட்டுக்குள்ள, யோவான் 20வது அதிகாரத்துல வாசிக்க முடியும், கதவை பூட்டி கொண்டிருக்கிறாங்க. இயேசு பூட்டியிருக்கிற அறைக்குள்ள வந்து அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்களுக்கு சமாதானம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நான் உங்களுக்காக உயிர் தெழுந்து உங்களுக்காக உயிரோடு இருக்கிறேன்னு இயேசு அவர்களுக்கு தன்னை காண்பித்த பொழுது வேதம் சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் சந்தோஷம் அடைந்தார்கள். ஆமென். அப்ப பாருங்க, முதலாவது இந்த வசனம், ஏன்னா இன்னைக்கு காலையில என்னோட கர்த்தர் பேசினது, இன்னைக்கு ஏன்டா நம்மளால சந்தோஷமா இருக்கவே முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம லைஃப்ல அப்படின்னா, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற ஒரு கனிங்க. நீங்க ஆவியின் கனியில வாசிங்க அப்படின்னா இல்லையா, அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு அப்படின்னு போயிட்டே இருக்கும். இது எல்லாமே நான் ஏதோ என் சுய பலத்தினால முயற்சினால பெற்றுக்கொள்வது கிடையாது. நான் தேவனிடத்துல அமர்ந்து இருக்கும் பொழுது, தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது, தேவனுடைய நீதியை நான் செய்யும் பொழுது, கர்த்தர் எனக்கு கிருபையாய் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன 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 அப்படின்னா சந்தோஷம். ஹல்லேலூயா. ஒரு சந்தோஷம் நமக்குள்ள. சில நேரத்தில் நீங்க அதை அனுபவிச்சிருப்பீங்க. ஆலயத்துக்கு வந்துட்டு போறோம், இல்லை நம்ம ஜெபிக்கிறோம், இல்லை வேதம் வாசிக்கிறோம், ஒரு ஆராதனை செய்கிறோம், நமக்குள்ள ஒரு சந்தோஷம், இருதயம் லேசானது போல காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அது யார் கொடுக்கிற? பரிசுத்த ஆவியானவர் நமக்கு இலவசமா வச்சிருக்கிறார். இதுக்காக நம்ம எங்கே போய் விலை போயிட்டு விலை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஹல்லேலூயா, ஆமென்.